நல்ல செங்குடா கொம்பெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல திருக்கு கொம்பா இருக்க. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா? இதெல்லாம் 2 வருஷத்துக்கு கிடானா பல்லு எப்படி இருக்கு?
இது 2 வருஷம் கடா. பல்லு 2 பல்லு போட்டிருக்கு.
2 பல்லு. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? அட்டகாசமா செலக்ட் பண்ணிருக்கீங்களே.
வீட்டு வழக்கு தான்.
வளர்க்குறதுக்கா? வளர்க்குறதுக்கு எல்லாரும் குட்டியை வாங்குவாங்க, நீங்க நல்ல பெருசா வாங்கியிருக்கீங்களே.
வழக்குது இல்லை ஆட்டுக்கு வேணும்ல.
ஆடு எவ்வளவு கிடக்கு?
நம்மகிட்ட 20 ஆடு இருக்கு.
எல்லாமே செம்மறி தானா?
நம்ம எல்லாமே செம்மறி தான்.
இது என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
25 சொல்லி 20 வாங்கியிருக்கோம்.
25 சொல்லி 20, 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க. என்ன கணக்குல குறைச்சிங்க 5000 ரூபா?
ஆமா, அவ்வளோதான் மதிப்பு இருக்கு.
மதிப்புன்னா இட மதிப்பு அவ்வளவுதான் இருக்குமா?
இன்னைக்கு உள்ள மதிப்பு
இன்னைக்குள்ள மதிப்பு படி 20,000.
சரி, இது எத்தனை வருஷம் நம்ம ஆட்டுக்கு பயன்படுத்திக்கலாம்?
ஒரு 4 வருஷம் பயன்படுத்தலாம்.
எத்தனை வருஷமா ஆடு வளர்க்குறீங்க?
நாங்க இப்போ ஒரு 4-5 வருஷமா வளர்க்குறோம்.
4 வருஷமா.
4-5 வருஷமானா ஆடுகள்ல என்ன லாபம் இருக்கு?
லாபம் நம்ம பாடுபடுறதுக்கு சம்பளம் இருக்கு. அடுத்தவங்ககிட்ட போய் உழைக்க வேண்டாம், நம்ம சொந்த உழைப்பு. யார்கிட்ட போய் கையேந்தி இருக்கணும், நினைச்ச நேரம் கொண்டு கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போகலாம்.
ஊர்ல இருந்து வரீங்க.
சேருங்களூர் பக்கம் நாட்டா இருக்கும்.
சரி, ரைட்டு. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் தலைக்கு 2 குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
சரி,
இங்கே விலை அதிகம்னு இன்றைக்கு.
4 குட்டி வாங்க வேண்டிய இடத்துல 2 தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 2 தான் வாங்கி.
ரெண்டும் பொட்டு குட்டி செம்மறியில வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன வெள்ளாடு வாங்காம செம்மறியில வாங்கிட்டீங்க?
இது வளர்க்கறதுக்கு தோட்டம் கிடக்குன்னு
இதுதான் நல்லா இருக்குமா, இல்ல நல்ல விலை போகுமா எப்படின்னு கேட்கிறேன் வெள்ளாட்டோட.
விலை போகும்.
இது என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது? அவங்க சொன்னது எவ்வளவு?
அவங்க சொன்னது 13 சொன்னவா ரெண்டையும்.
நீங்க எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
4000 தான் கேட்டோம், 3500 ரூபாய்க்கு கேட்டோம், 4500 ரூபாய் வாங்கி.
ஒவ்வொரு குட்டியும் 4500 4500 9000 ஆயிட்டு. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது?
35.
35,000. வியாபாரி சொன்னது என்ன? வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க?
40 ரூபா.
40 ரூபா சொன்னது 35. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயில் கொடை.
கோயிலுக்கு ஆவணி மாதம்.
என்னைக்கு போகுது? ஆவணி மாதம் 3ஆம் செவ்வாய். என்ன எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
இதே மாதிரி தான் கிடா பார்த்து தான் வந்தோம்.
இதே மாதிரி தான் பெரிய சைஸா இருக்கணும், கருப்பா இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், பெரிய சைஸாக தான் கருப்பாக இருக்கணும்னு பார்த்து வந்தோம்.
அதே மாதிரி அமைஞ்சிட்டு. இட மதிப்பு என்ன பாத்தீங்க?
ஆமாம், வேறு இது ஒரு 30 35 கிலோ வேணும்னு பார்த்தோம்.
35 கிலோ.
ஆ ஆ பல்லு நம்ம 4 பல்லு தான் போட்டிருக்கு.
பல்லு எல்லாம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு, கிடாக்கு? நீங்க எதிர்பார்த்த விலை என்ன இதுக்கு?
கரெக்டான ரேட்டு தான் கொடுத்துருக்கேன்.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? நல்ல கிடா.
கோயில் அம்மன் கோயில் கொடை. ஆமாம், அவன் சின்னதாக தான் எதிர்பார்த்தோம், பெருசாக அமைஞ்சிட்டு.
இதெல்லாம் பல்லு எத்தனை பல்லு கிடா?
2 பல்.
2 பல்லு கிடா. என்ன விலை சொன்னாங்க? பாய்
அது 16 சொன்னாங்க.
16,000 வியாபாரி சொன்னது. முதல் விலை என்ன வச்சீங்க?
நான் 13 சொன்னோம்.
முதல் விலை நீங்க 13 ரூபா வச்சுட்டீங்க.
ஆமாம், 14க்கு முடிஞ்சிச்சு.
சரி, அதுக்கடுத்து
14க்கு தான் முடிஞ்சிச்சு.
14, கூட ஒரு 1000 ரூபா நீங்க முத விலை வச்சதுல.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்குனால பார்க்க 10 கிலோ எதிர்பார்த்தோம், இது ஒரு 15 கிலோவே இருக்கு.
சரி, என்ன இடம் எதிர்பார்த்தீங்க? எப்படி? 15 கிலோ இருக்கும். சந்தையில வந்ததுலே ஒரு டாப் கிடா. ஆனா இதுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு 6 பல்லு தான்.
6 பல்லு. 6 பல்லுன்னா எத்தனை வருஷத்துக்கு கிடானே?
3 வருஷத்துக்கு கிடாய்.
3 வருஷம் 6 பல்லு. என்ன 2 பல்லு எப்ப போடும்?
ஒரு வருஷத்துல போடும்.
ஒரு வருஷத்துல 2 பல்லு போடும். ரைட். என்ன விலைன்னா சொல்லிட்டு இருக்கீங்க?
35 ரூபா சொன்னேன். 5.
35. 35,000 சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
25 ரூபாய்க்கு கேட்டாங்க.
25. இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க? இன்னும் எவ்வளவு வந்தா இந்த விலை வந்தா விட்டுருவேன் அப்படின்னா என்ன விலை?
ஒரு 3 ரூபா கூட கிடைச்சா விட்டுருவேன்.
விட்டுறலாம்.
28 ரூபா விட்டுருவேன்.
சரி, இட மதிப்பு என்ன இருக்கும்?
30 கிலோ இருக்கும்.
30 கிலோ. இது காயடிச்சதா எப்படி?
காயடிச்சு.
காயடிச்சது. அப்ப கோயிலுக்கு அந்த மாதிரி கறி கடைக்கு அதுக்கு தான் ஆகும்.
கோயிலுக்கு தான் ஆகும், ஆட்டுக்கு ஆகாது.
ஆட்டுக்கு.
நம்மளுக்கு கல்லடை குடிச்சி.
கல்லிடை குறிச்சி.
ஆ,
நல்ல பிரமாதமா பெரிய சைஸ்ல கிடா பிடிச்சிருக்கீங்களா? என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
இது கோயில் உடைக்கு.
இப்படிதான் பிடிக்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம்,
என்ன விலை இருக்கணும், எத்தனை கிலோ கறி இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்களா?
இது 30 கிலோ இருக்குண்ணா. 25,000 ரூபாண்ணா.
25,000. வியாபாரி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க விலை?
அவன் 30 ரூபா சொன்னான்.
30, 5,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், 5000 ரூபா.
என்ன இட மதிப்பு கறி பாத்தீங்க?
30 கிலோ.
30 கிலோ கறி பார்த்துட்டீங்க. 12,500. கிடா குட்டியா? காயடிச்ச குட்டியா? சந்தையில வந்து அழகான பொட்டு குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
ஆமாம், இது வந்து ஒரு 9 மாச குட்டி இருக்கும். ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சதுங்க?
10 ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் வந்து 7,500ன்னு வாங்கியிருக்கோம்.
25,000. இட மதிப்புலாம் என்ன இருக்கும்? வளர்ப்புக்கா கோயிலுக்கு போதா எப்படி? வளர்ப்புக்கு 25,000. பல்லுலாம் எப்படின்னு இருக்கு? பல்லு 3 பல்லா?
ஐயா 14,500.
14,500.
ஆமாம், கிடா குட்டி.
கிடா குட்டியா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கொடைக்கு.
கோயிலுக்கா?
நம்ம கோயிலுக்கு.
எல்லாருமே கோயிலுக்கே வாங்குறீங்களா என்ன? ஒரே நேரத்துல எல்லாம் கோயில் கூடயா?
கோயில் ஆடி மாசம்னால,
ஆடி மாதம்.
பக்கத்துல வைங்க.
ஆடி மாசம்னால கோயில் கொடை, எங்க ஊர் கோயில் கொடை, எல்லா ஊர்களையும் கோயில் கொடைகள். ஆடி மாசம்னாலே இந்துக்களுக்கு ஒரு விரதமான நாள், முக்கியமான விரதமான நாளுனால மக்கள் வந்து கொடைக்கு ஒரு கிடாய் வெட்டி வந்த சொந்த பந்தங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு விருந்து வச்சு அதுதான் அந்த கொடை விழா வந்து ஒரு சிறப்பு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அம்பாசமுத்திரத்துல வரோம்ண்ணே.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
4 எண்ணம் வாங்கியிருக்கோம்ண்ணே.
4 வாங்கிருக்கேன்.
நாலு ஒரே தரமா இருக்கு. எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
இது ரெண்டுமே 2 மாசம் குட்டினே. அது ஒரு 3 மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே.
என்ன எல்லாம் ஒரே தரமா வாங்கியிருக்கீங்க?
இது ஆடி அமாவாசை வியாபாரம் இருக்கல கறிக்கடையில், அதனால இந்த கருத்துக்கு வாங்கியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சரி, ரைட்டு. இது எதிர்பார்த்த விலை என்ன? நீங்க முடிஞ்ச விலை என்ன?
நாங்கள் எதிர்பார்த்து இது 5000 500 ரூபாயில கூட, அது 6000 அதில் 500 ரூபா கூட.
கூட தான். இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
சந்தை கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு.
மோசமா இருக்கு, வாங்க முடியல.
இவனுங்க ஏர்போர்ட்ல இருந்து குட்டியா இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. சந்தையில இருக்கிற மாதிரி தெரியல, ஏர்போர்ட்ல இருந்து குட்டி வந்த மாதிரி இருக்கு.
என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
இது 9 ரூபாண்ணே.
9. செங்குட்டி கணக்குல வாங்கியிருக்கீங்களா?
செங்குட்டி ஆமாண்ணே.
செம்மறி 10,000, அது 15, 9,000. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கோயில்
கோயில் கூட எல்லா கோயிலுக்கு தான் வாங்குறீங்க எல்லாரும்.
கோயில்.
இது சீசனா? அப்போ கோயில் கூட சீசனா? என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
இது 12 ரூபா சொன்னா 9 ரூபா.
12 ரூபா சொன்னது 9,000. இது பால்குடி குட்டியா எப்படி?
கொலை கடிக்கும்.
கொலை கடிக்கும் இல்ல பாலும் சேர்த்து போடணுமான்னு கேட்கேன்.
ஆமாம், இல்லை பால் தேவையில்லை.
தனியா கொலை மட்டும் கடிக்கும்.
ஆமாம், பால் தேவை, தண்ணி வச்சு தான்.
ஒரு 2 மாசம் குட்டி இருக்குமா?
இது ஒரு ஆமாம் 2.5 மாதம் குட்டி இருக்கும்.
2.5 மாசம் குட்டி இருக்கும். கெடா குட்டி.
ஆமாம், அவங்க 3000 ரூபா சொன்னாங்க.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? சரி,
நம்ம 500 ரூபா குறைச்சி 3000 வாங்கிட்டு போகிறோம்.
3,000 ரூபா. விலை சரிதானா?
இலை கொஞ்சம் கூட தான், ஒரு 10 300 400 கூட தான்.
கூட தான்.
சரி, பிள்ளைகள் ஆசைப்படுதுன்னு வாங்கிட்டு போகுது, சும்மா வளர்க்குது.
இது ஆசைக்கு வாங்கியிருக்கீங்களா இல்ல?
ஆமாம், ஆசை.
ஆசைக்கு தான். அப்போ விலை பிரச்சனை இல்ல. ரெண்டும் ஒரு தாய்ப்புலமா இருக்கு.
ரேட்டு 9.
என்ன நல்லா ஒண்ணு போல இருக்கு.
ஆமா,
என்ன விலைக்கு முடிஞ்சது?
அவங்க சொன்னது 25,000 சொன்னாங்கண்ணே.
25,000.
ஆமா, நான் பிடிச்சது 17,200 முடிச்சிருக்கோம்.
சரி,
200 முடிச்சிருக்கோம்.
17,200.
ஆமாண்ணே,
என்ன பயங்கரமா விலை குறைச்சிருக்கீங்களே.
ரொம்ப நேரம் அவங்ககிட்ட போராடி இருக்கேண்ணே.
முத விலை என்ன வச்சீங்க?
நான் முத விலை 16 வச்சோம், அவங்க 23 சொன்னாங்க.
இங்கிட்ட வந்துங்க. முத விலை என்ன வச்சீங்க?
நான் 16 கேட்டேன். அவங்க 23 வர போட மாட்டேன் அப்படின்னாங்க.
16. சரி.
ஒரு 4-5 வாட்டி அவங்க கிட்டே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது அன்னைக்கு 18 கொண்டு போனாங்க. அதுக்குள்ளேயே நான் விடல. 17னா தாங்க அப்படின்னேன். 17,200. ஆமாம், முடிச்சிட்டேன்.
17,200 முடிஞ்சிட்டு. என்ன கணக்குல இந்த எடையை குறைச்சிங்க?
குட்டி அவ்வளோத்துக்கு அது இருக்கு, அது இருக்கு, இதுக்கு இது இல்லையா?
ரெண்டும் வெவ்வேறு எடையில இருக்கும்.
அந்த இதுக்கு இந்த குட்டி இல்லை.
இல்ல.
ஆமா, அந்த அன்னைக்கு இது சும்மா.
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எப்போ வாங்கி எப்போ விற்பீங்க?
ஆனால் இது ஒரு வருஷம் 1.5 வருஷம் வளர்ப்போம்ண்ணே.
பக்ரீத் கணக்கு பண்ணி தான் விற்பீங்களா?
ஆமாம், இது வரைக்கும் 2-3 வாட்டி அப்படி விற்றுருக்கேன்.
வித்திருக்கீங்க. லாபம் தானா அப்படி அந்த மாதிரி?
ஆமாம், லாபம் தான். ஆமாம், போன வருஷம் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போனேன்.
ஏன்னா 10 மாசம் பொறுத்திருக்க வேண்டியிருக்கு. சரி.
2 குட்டி 10,000 ரூபான்னு வாங்கினேன். இந்த வாட்டி 2 குட்டி 40,000 ரூபா கிட்ட விற்றேன்.
அப்படியா? அவ்வளவுக்குள்ள போகுதா?
ஆமாம்.
ஒரு குட்டி 5500.
500
ரெண்டு குட்டி 11,000 ஆச்சு.
11,000.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எப்படி?
இது வழக்கங்கன்னு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு குட்டி. ஆனா இது என்ன ரகம்? இது மயிலம்பாடியா எப்படி?
இது மயிலம்பாடியில் கிராஸ்.
மயிலம்பாடி கிராஸ்.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு 7 மாதம் 8 மாதம் இருக்கும்.
ரெண்டுமே கடா குட்டி தானா?
ஆ, ரெண்டுமே கிடா குட்டி தான்.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது 9500ண்ணே.
ரெண்டும் சேர்த்தா?
ரெண்டும் சேர்த்து 9500.
ரெண்டும் சேர்த்து 9500.
ஆமாம்,
பரவாயில்லையா? என்ன விலை சொன்னாங்க அப்ப வியாபாரி? எவ்வளவு குறைச்சிங்க?
வியாபாரி 11 ரூபா சொன்னாங்க.
11 ரூபா சொன்னாங்க. 9500 வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நான் 8 ரூபாய்க்கு கேட்டு 9500ன்னு வாங்கிட்டு போகிறேன்.
நீங்க கேட்டதே 8, அதை விட கூடி போச்சு.
அவங்க வந்து 11 ரூபா சொன்னாங்க.
11 ரூபா சொன்னாங்க. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா எப்படி வளர்ப்பீங்க? எப்போ விற்பீங்க? எவ்வளவு நாள் கழிச்சு?
அந்த சீசன் வரைச்சல இன்னொரு 6 மாதம் ஒரு வருஷம் வளர்ப்போம்.
சரி.
அந்த சீசன் வரைச்சல வந்துடுவாங்க, வேங்கைக்கே வந்துடுவாங்க. குட்டி கிடக்குண்டு வியாபாரிகள் வருவாங்களே, நம்ம 2 பேர்கிட்ட சொல்லுவோம், அவங்க வந்து வேங்கைக்கு வருவாங்க.
அப்படி வளர்த்து வித்தா லாபம் இருக்கா?
லாபம் தான்.
நீங்க எத்தனை திருப்ப அந்த மாதிரி செஞ்சு வித்துருக்கீங்க?
நாங்கள் வருஷம் வருஷம் இப்படி ரெண்டு ரெண்டு குட்டியாக பிடிச்சிட்டு போவோம்.
ரெண்டு தான் உங்க லிமிட்டு.
ஆமாம் ஆமாம், லிமிட் 2 தான். அது சில ஒரு 4 மாதத்துல போயிடும், சில 6 மாதத்துல கிடக்கும், சில நேரம் 3 பிடிச்சிட்டு போவேன்.
ஆனா ஃபெயிலியர் ஆகாது.
ஃபெயிலியர் ஆகாது.
14,000 கருப்பு கிடான்னு தான் வாங்கியிருக்கீங்களா? இது கோயில் கூட சீசன்.
ஆமாம்.
எல்லாருமே கருப்பு தான் வெளியே வாங்கிட்டு வராங்க. இந்த சந்தைக்கு நம்பி வரலாம் போலுக்குண்ணே கருப்பு கிடா வாங்குறதுக்கு.
ஆ, வரலாம் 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 வரலாம்.
வியாபாரி என்ன சொன்னாங்க? எப்படி?
வியாபாரி 14,000 சொன்னாங்க.
சரி, 16.
16,000க்கு வாங்க.
முத விலை என்ன வச்சுக்க? நீங்க உங்க மனசுல ஒரு படுறாப்புல ஒரு விலை வச்சிருப்பீங்களா?
அதான் 14 காணும்.
சரி, கொடுத்துட்டாங்க.
14 கேட்டோம், கொடுத்தாங்க.
ஒரே விலை தான்.
ஒரே விலை.
ரைட். இட மதிப்பு என்ன பாத்தீங்க இதுல?
அவ்வளோதான். 14,000க்கு கிலோ 1000 ரூபா, 1000 ரூபா.
1000 ரூபா தானா? ஐயா என்ன விலைக்கு முடிஞ்சது? இது முடிஞ்சுதா உள்ள போதா? வாங்கியாச்சு. 8000 குறால். ஏன் இந்த குறாலை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
இது நிறம் புள்ளப்போரு வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
சரி, வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அந்த கலரு.
ஆமாம்,
என்ன சென்னையா வாங்காம எப்படி வாங்கிட்டியா?
இளங்குறாள் 10 வருஷம் வச்சு வளர்க்கலாம்.
ஓஹோ, வச்சு வளர்க்கணும்னா இந்த மாதிரி தான் வாங்கணும்னா.
ஆமாம், வாங்கணும்.
சுத்த கருப்பு கிடா. என்ன விலைக்கு முடிஞ்சது?
8000. 8000.
8000.
வியாபாரி என்ன சொன்னாங்க?
வியாபாரி 10,000 சொன்னாங்க.
10,000 சொன்னாங்க, 8,000. இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா?
ஆமாம். ஆ,
இட மதிப்பு என்ன இருக்குன்னு பாத்தீங்களா?
இது 8-9 கிலோ இருக்கும்.
9 கிலோ இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்கு நடப்பு விலை?
இன்னைக்கு கொஞ்சம் சூட்டாக தான் இருக்கு. கோயில் கூட.
கோயில் கூட ஆடி மாசம் சீசன்னால விலை அதிகமா இருக்கு.
அதிகமாக இருக்கு.
நீங்க எதிர்பார்த்த விலை என்ன அந்த குட்டிக்கு?
நான் 7,000க்கு எதிர்பார்த்தா இது 8,000 வந்து.
8,000. தேவை இருக்கிறதுனால வாங்கியாச்சு.
ஆமாம், கோயிலுக்குனால தேவை.
ரைட். 9,300 வியாபாரி சொன்னது 12 ரூபா சொன்னது 9,300. கோயிலுக்கா 8,000. கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. குறால் என்ன? ஆடு செனையா இருக்கா எப்படி?
சென்னை இல்லைண்ணே, சென்னை ஆகும்.
செனை இல்ல, வெத்த ஆடு தான். என்ன குறால் வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு பல் கிடையாது. வழக்கு ஆசை போட்டு வாங்கி,
வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் கிடா குட்டி பச்சை குட்டி அந்த மாதிரி வாங்குறாங்க. நீங்க நடுத்தரமான குறால் வாங்கியிருக்கீங்க, பொட்டாடு வாங்கியிருக்கீங்க. எப்படி
அது கலருக்கு ஆசை போட்டு வாங்கி.
கலர்? இது என்ன கலர்?
செவலையில் வெள்ளை போருக்கு.
செவலையில வெள்ளை போர்.
12,000 ரூபாய்க்கு.
ரெண்டும் சேர்த்து 12,000 ரூபா. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுல முடிஞ்சது?
16,000 சொன்னாங்க, 12,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
4,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
குட்டிக்கு 2,000 ரூபா குறைச்சிருக்கீங்களா? தூள் கிளப்பிருக்கீங்களா? சரி, ரெண்டு கடா குட்டி இறகடிக்கும்லண்ணா? ஓகே.
இதெல்லாம் 14 ரூபா சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு முடிஞ்சதுன்னு.
14 சொல்லி 12 ரூபா, 2,000 ரூபா குறைச்சிருக்கீங்க. அதுக்கு மேல குறைக்க முடியல. இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா? எப்படி சுத்த கருப்புன்னு பிடிச்சிட்டீங்களா?
சுத்த கருப்புன்னு முடிச்சிட்டோம்.
வேணும் அப்படிங்கிறத பிடிச்சாச்சு.